Welcome to Tamil Puthagam channel. நம்ம சேனல்ல இந்த தடவை எந்த புத்தகத்தை பத்தின ரிவ்யூ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தாயார் சன்னதி சுகாங்கிற ஆசிரியர் எழுதியிருக்காங்க. ரொம்பவே ஒரு அருமையான புத்தகம் தாங்க. ஏன்னா இது வந்து சுகாங்கிற இந்த ஆசிரியர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சார்ந்தவர். அவர் என்ன பண்றாருன்னா, அவரோட சொந்த ஊரான திருநெல்வேலியை பத்தின ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த நாவல் ஃபுல்லாவே. இது வந்து நாவல்னு சொல்ல முடியாது, ஒரு கட்டுரை தான். இந்த கட்டுரையில பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நாற்பத்தி நாலு அத்தியாயங்களா பிரிச்சு கொடுத்திருக்காரு. ஒவ்வொன்னா சொல்லியிருக்காருங்க. அதாவது ஊரோட மொழி எப்படி, அந்த ஊரோட கோயில்லாம் எப்படி, அங்க வாழ்ந்த மக்கள் எப்படி, அங்க இருந்த சினிமா தேட்டர் எப்படி, அதே மாதிரி அங்க ஊர்ல வந்து கோயில் திருவிழா எல்லாம் நடக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டாபிக்கா கொடுத்திருக்காரு. இத்தனைக்கு ஏங்க நம்ம வந்து கல்யாணத்துக்கு வந்து ஆஹ் துப்பு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாவது துப்புன்னா தகவல் சொல்லுவாங்க பாத்தீங்களா ஒருத்தர், அதுக்காகவே இப்ப வந்து தரகர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள பத்தி கூட ஒரு தனியா டாபிக் கொடுத்திருக்காரு. அப்படி ஒவ்வொரு இடத்த பத்தியும் அவர் அழகா சொல்லியிருக்காரு. திருநெல்வேலிங்கிறப்பவே நம்ம உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும் இந்த புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா. எனக்கு அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா திருநெல்வேலிக்கு இது வரைக்கும் நான் போனதில்லை. ஸோ இந்த புத்தகம் படிச்சப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நம்மளே வந்து அந்த ஊரை சுத்தி பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த புத்தகத்தை பொறுத்த அளவுக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த கோயிலை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாருங்க. அது வந்து உண்மையிலேயே ரொம்ப மைன்யூட்டான விஷயம். அந்த ஊர்ல இருக்கவங்கனால மட்டும்தான் இதெல்லாம் சொல்ல முடியும். இப்ப அது நடைமுறையில இல்லாட்டியும் அவர் ஒரு விஷயம் சொன்னாரு, அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த ஊர்ல வந்து நெல்லையப்பர் சன்னதி இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா கோயில்லையும் நடக்கிற மாதிரி எல்லா அபிஷேகமும் நடக்கும். ஆனா அங்க வந்து பால் அபிஷேகத்துக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு வீடா போய் பால் வீட்டுல உள்ளவங்ககிட்ட கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்களாம். அதுக்குன்னே தனியா ஒரு ஆளும் போட்டிருப்பாங்களாம். அவங்க அப்படி வாங்கிட்டு வர அந்த பாலை வச்சுதான் அந்த நெல்லையப்பருக்கு அபிஷேகமே நடந்திருக்கு அந்த காலத்துல. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்களா. இப்பயும் அபிஷேகம் நடக்குதான், ஆனா வந்து பால் பாக்கெட்ல நடக்குதுங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்ப வந்து அந்த காலத்துல வந்து அது கோயிலுக்காக நம்ம எடுத்து வைக்கணும், அது வந்து நம்ம சின்ன எவ்வளவு வேணுமாலும் கொடுக்கலாங்களாம். அந்த பால் வந்து இவ்வளவுதான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கணக்கு இல்ல. நம்ம அரை டம்ளர் கூட கொடுக்கலாம், முடிஞ்ச நூறு மில்லி கூட கொடுக்கலாம். ஆனா நம்மளோட பங்கு அங்க இருக்கணும், அந்த நெல்லையப்பருக்கு நம்மளோட பங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அவங்க சொல்றப்ப ரொம்பவே நல்லா இருந்தது எனக்கு அதை படிக்கிறப்ப. இதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஊர் சார்ந்தவங்க தான் அதை சொல்ல முடியும் இல்லைங்களா. அது மாதிரி நிறைய தகவல்கள் இந்த புத்தகத்துல புதைஞ்சிருக்கு. நீங்க அவசியம் இந்த புத்தகம் படிக்கணும்னு சொல்லுவேன். இந்த புத்தகம் படிக்கிறப்ப நம்ம நிறைய விஷயம் நம்ம ஊர்ல நடந்ததும் ரீகலெக்ட் பண்ற மாதிரி இருந்தது. திருவிழா பத்தி எல்லாம் சொல்றப்ப அந்த ஜெயிண்ட் வீல் ராட்டினத்துல எல்லாம் சுத்துவோம் பாத்தீங்களா, அதெல்லாம் ஞாபகம் வந்தது. அதை பத்தி எல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷனோட போட்டிருக்காரு. ஸோ எங்க ஊர்ல திண்டுக்கல்ங்கிறப்பவே வந்து இங்க பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாரியம்மன் கோயில்ல வந்து திருவிழா ரொம்ப ஃபேமஸா நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாடிக்கொம்புலையும் அகரத்தம்மன் திருவிழாவும் நல்லா ஃபேமஸா நடக்கும். அப்பெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கு இந்த புத்தகத்துல அந்த திருவிழா பத்தி படிக்கிறப்பெல்லாம் எனக்கு எங்க ஊர் திருவிழா ஞாபகம் தான் வந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது அதை படிக்கிறப்பவே.
அடுத்ததா இன்னொன்னு அவர் போட்டிருந்தாரு. அதாவது டிவி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின விஷயத்த பத்தி போட்டிருப்பாரு. இப்ப இருக்க டூ கே கிட்ஸ்க்கு அதை பத்தி தெரியாதுங்க. ஏன்னா எல்லா வீட்லயுமே டிவி இருக்கு. நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் எங்களுக்கு தெரியும். டிவி வந்து அப்ப வந்து ரொம்பவே ஆடம்பர பொருள் மாதிரி தான் பார்த்தாங்க. அதிகபட்சம் டிவி நிறைய பேர்த்து வீட்டுல இருக்கவே இருக்காது. ஊருக்கே ஒரு ஒரு சிலர் வீட்டுலதான் இருக்கும். ஒளி மூலியம்லாம் அந்த வீட்டுல போய் தான் எல்லாரும் உட்காந்து ஒன்னா பார்ப்போம். ஊரே பா ஒன்னா உட்காந்து பார்ப்போம்னா பாத்துக்கோங்க. நீங்க தேட்டர்ல போய் தான் நீங்க எல்லாம் படம் பார்த்திருப்பீங்க. நாங்க டிவியவே அப்படிதான் பார்த்திருக்கோம் அந்த காலத்துலன்னு பாத்துக்கோங்களேன். அப்ப வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாற்பது பேர் வரைக்கும் அது ஒரு வீட்டுல போய் உட்கார்ந்து இருந்து பொறுமையா சத்தமே போடாம நம்ம தேட்டர்ல எந்த அளவுக்கு அமைதியா இருப்போமோ அந்த அளவுக்கு அங்கேயும் அமைதியா இருந்து அந்த இன்டர்வல் விடுறப்பெல்லாம் நல்லா ஜாலியா பேசி சிரிச்சு அது ஒரு மாதிரி என்ஜாயபிளா இருக்கும். அந்த மூமெண்ட் எல்லாம் செமையா இருக்கும். நம்ம குரூப் ஸ்டடி நீங்க இந்த தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க இப்ப இருக்க குழந்தைக. அப்ப வந்து நாங்க டிவியே குரூப்பா தான் பார்த்திருக்கோம்னா பாத்துக்கோங்களேன். அதெல்லாம் வந்து ஒரு மெமரிஸ் மாதிரி இருந்தது எனக்கு அதெல்லாம் படிக்கிறப்ப. ஆஹ் இந்த புத்தகம் படிக்கிறப்ப நீங்க கண்டிப்பா வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சனா இருந்தா உங்களுக்கு வந்து உங்களோட மெமரிஸ் ரீகலெக்ட் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்க இப்ப ரீசெண்டா குட்டீஸா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி எல்லாம் நாங்க வாழ்ந்தோங்கிறத யாராவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க ஒரு கதையா படிக்கிறப்ப இப்படி எல்லாம் உங்க வாழ்க்கையில என்ஜாய் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தோணும். ஒரு நார்மலான ஒரு சராசரியான ஒரு புத்தகம் தாங்க இது. இது வந்து ரொம்ப பிரமிப்பான புத்தகம், ரொம்ப தகவல் இருக்குன்னா நான் சொல்ல மாட்டேன். அழகா நீங்க திருநெல்வேலியா ஒரு ட்ரிப் சுத்தி பார்க்கணும். அது இப்ப இல்ல, பாஸ்ட்ல எப்படி இருந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க படிக்க வேண்டிய புத்தகம் இது. இந்த புத்தகத்தை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஆசிரியர் பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு நாற்பத்தி நாலு டாபிக் இதுல இருக்குங்க. அந்த நாற்பத்தி நாலு டாபிக்லயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்கை பத்தியும் சும்மா ஒரு ரெண்டுல இருந்து மூணு பக்கங்கள், அதிகபட்சம் ரெண்டு பக்கங்கள் தான் இருந்தது. அவ்வளவு சின்ன சின்ன பக்கங்கள் தான் ஒவ்வொரு டாபிக்குமே இருந்தது. ஸோ வந்து ரொம்ப ஈஸியா இருந்துச்சு படிக்கிறதுக்கு. ஆனா அவரோட வரிகள்லாம் நம்ம வாசிட்டே போறப்ப அவரோட கடைசி வரி வந்து அந்த நம்ம மேல படிச்ச வரிகளுக்கெல்லாம் ஒரு மகுடம் மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வந்து நிறைய பேர் வந்து இப்படி எழுத மாட்டாங்க. நார்மலாவே அவங்க வந்து வர்ணிச்சு ஃபர்ஸ்ட் இருந்தே ஒரே ஸ்லாங்ல எழுதுவாங்க. ஆனா இவரோடது வந்து மேல இருந்து படிச்சுட்டு வரப்ப நமக்கு ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வா தோன்றுது. அந்த கடைசி வரியை படிக்கிறப்ப நமக்கு வந்து அதை இன்னும் ஹைலைட் பண்ணிடுறோம் நம்ம மேல படிச்ச வரிகளையெல்லாம். இதுவே வந்து வண்ணதாசன் ஐயா சொல்லியிருக்காரு. அந்த ரிவ்யூவை உங்களுக்காக நான் வாசிச்சு காமிக்கிறேன். இந்த பாவிக்கு படிக்க வைக்கிற போது ஆனா அவண்ணாவில் இருந்து சொல்லித் தராமல் அக்கண்ணாவில் இருந்து ஆரம்பித்திருப்பார்களோ என்னவோ. நிறைய கட்டுரைகளின் கடைசி வரி அவ்வளவு வாகாக அமைந்து அதற்கு முந்தைய அத்தனை வரிகளையும் உயரத்திற்கு கொண்டு போய் விடுகிறது. சாணை பிடித்தது மாதிரி இப்படி கடைசி வரியை எழுத தெரிந்தவருக்கு அதற்கு முந்தைய வரிகளை எழுத தெரியாமலா போகும்?
எப்படி அதே தானே அவரும் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? எனக்கும் இதான் தோணுச்சு அவர் படிக்கிறப்ப. அவ்வளோ நல்லா இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல். இவரோட புத்தகம் இதுதான் நான் முதல் புத்தகம் படிக்கிறேன். ஒரு இதமான ஒரு ஃபீல் குட்டான ஒரு புக்கு. இது ஃபுல்லாவே கட்டுரை தாங்க இந்த புத்தகம். ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டாபிக் இதுல உள்ளடங்கி இருக்கும். அது நான் சொன்ன மாதிரி திருவிழா, சொக்கப்பானை, ஆஹ் அது ஃபர்ஸ்ட் டிவி வந்தது, அப்புறம் ரேடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. ரேடியோல எல்லாம் இப்ப அதிகபட்சம் எத்தனை பேர் கேக்குறீங்கன்னு தெரியல. ஸோ ரேடியோல பாட்டு கேட்கறது, அந்த ரேடியோ பத்தி சொல்றப்ப எனக்கு என்னோட பாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் நிறைய வந்தது. அதாவது இங்கேயுமே நாங்க ரேடியோ எல்லாம் நிறைய கேட்டு வளர்ந்துருக்கோங்க. அதாவது மோஸ்ட்லியா நாங்க என்ன பண்ணுவோம்னா, நம்ம நைட்டு வந்து அந்த ரேடியோ டியூன் பண்ணி நிறைய சாங்ஸ் கேட்போம். தூக்கம் வர்ற வரைக்கும் நாங்க இங்க கிராமத்துல வந்து வெளியில கைத்து கட்டில் போட்டு எல்லாருமே படுத்திருப்போம். அப்ப பாத்தீங்கன்னா நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்தப்போ ஒரு அஞ்சு ஆறு பேர் நாங்க வீட்டுல குட்டீஸா இருந்தோம். ஸோ நாங்க எல்லாருமே வெளியில கட்டில் போட்டு படுத்துக்கிட்டு அந்த ரேடியோவை டியூன் பண்ணி டியூன் பண்ணி பாட்டு கேட்டுக்கிட்டே படுத்து தூங்குவோம். அதெல்லாம் ஒரு நல்ல மெமரிஸ். இதெல்லாம் வந்து இப்ப இருக்க கிட்ஸ் எந்த அளவுக்கு நீங்க அதை யூஸ் பண்றீங்கன்னு தெரியல. பட் நாங்கெல்லாம் அதை ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். இப்ப வந்து ஆளாளுக்கு ஒரு பாட்டு கேக்குறீங்க, எங்களுக்கு அந்த ஆப்ஷன்லாம் அப்ப இல்ல. ஸோ வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு பாட்டை தான் கேட்கணும். ஆனா அதுவுமே அவ்வளோ நல்லா தான் இருந்தது. ரொம்ப அழகா இருக்கும் அந்த ஒரு கேங்கா நைட்ல. இப்பயும் நீங்க முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க, யாராவது இருந்தீங்கன்னா. நைட்ல அழகா வானத்தை பார்த்துக்கிட்டு ஏதாவது ஒரு சாங் வச்சு கேட்டுக்கிட்டு உங்களால அப்படி படுத்து அந்த ரசிக்கக்கூடிய ஒரு பிளேஸ் உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா அதை ரசிச்சு நீங்க என்ஜாய் பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். மொட்டை மாடியில படுத்துக்கிட்டு ரேடியோ வச்சு கேட்டுக்கிட்டு அந்த நிலாவையும் நட்சத்திரத்தையும் பார்த்துக்கிட்டே தூங்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம வாய்ப்பு கிடைக்கிறவங்க அப்படி என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. இந்த புத்தகத்தோட பக்கங்கள் பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கங்களை உடைய ஒரு புத்தகம் தான். ஆஹ் இந்த புத்தகத்தோட ஃபாண்ட் சைஸ் எல்லாம் இப்படிதான் இருக்கு. ஆனா இதுல ஹைலைட்டா என்னன்னா, அங்க பாருங்க, அந்த தேர்லாம் பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஒவ்வொரு டாபிக்லயுமே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஆசிரியர் வந்து அந்த படங்கள் நிறைய கொடுத்துருக்காருங்க. அதுவுமே வந்து படங்கள் வந்து ஹேண்ட் டிராயிங் சொல்லுவாங்க பாத்தீங்களா, வெறும் பென்சில் ஆர்ட் மாதிரி, அது மாதிரி நிறைய டிராயிங் கொடுத்துருக்காரு. அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அந்த டிராயிங் ரொம்ப பிடிக்கும் பர்சனலா. ஸோ எனக்கு இந்த புத்தகம் படிக்கிறப்ப அந்த அங்கங்க அந்த பிக்சர்ஸ் வர்றப்ப இன்னுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டா தோணுச்சு. ஆஹ் நமக்கு பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்தது பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல உள்ள ஸ்பெஷலான ஹோட்டல் பத்தியும் அங்க வாழ்ந்த மனிதர்கள் பத்தியும் அதை நடத்தினவங்க என்-, என்னென்ன ஆனாங்க, அது மாதிரி அவங்க எப்படி திரும்ப கம்பேக்லாம் கொடுத்தாங்க, அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. இந்த கதையில பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அத்தியாயங்களா அவர் கொடுத்திருக்காருன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் அவங்க கொடுத்திருக்காங்க பாருங்க.
இதுல வந்து ஒவ்வொரு டாபிக்குமே அவ்வளோ அழகா சொல்லியிருக்காருங்க. அதாவது அந்த கோயிலை பத்தி சொல்லியிருக்காரு, அந்த தெருவை பத்தி சொல்லியிருக்காரு, அங்க திருநெல்வேலியில உள்ள ஹோட்டல் பத்தி எல்லாம் கூட சொல்லியிருக்காரு, அங்க இருக்க சினிமா தேட்டரை பத்தி சொல்லியிருக்காரு, ரேடியோ, டிவி அப்படின்ட்டு ஒவ்வொன்னா தனித்தனியா சொன்னவர் அவரோட நண்பர்களை பத்தியும் நிறைய சொல்லியிருக்காரு. இத்தனைக்கு ஏங்க அங்க வந்து மனிதர்களை நிறம் பார்த்து பேதம் பிரிப்பாங்க பாத்தீங்களா, அதை பத்தி கூட சொல்லியிருக்காரு. சின்ன சின்ன விஷயம் தான் அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. ஒவ்வொன்றும் மைன்யூட்டான விஷயங்கள். ஆஹ் இது வந்து நம்ம வாழ்க்கையிலுமே நிறைய தடவை கிராஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது படிக்கிறப்ப நம்ம நிறைய விஷயங்கள் அடிக்கடி கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. என்னால ரொம்ப கடகடன் படிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து இது நிறைய விஷயங்கள் நம்ம கூட கனெக்ட் ஆகும். ஸோ அதை படிக்கிறப்ப நிறைய விஷயங்கள் ஃபீல் குட்டா இருக்கும். இந்த ஊர் திருவிழா, சினிமா, இந்த ரேடியோ, டிவி இதெல்லாம் பாக்குறப்ப இது வந்து காமனா எல்லாத்துக்குமே இருந்த ஒரு விஷயங்கிறனால அதெல்லாம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா உஜ்ஜயினி மாக்காளி வந்து வடக்க கும்பிடுவாங்க. அந்த கோவில் வந்து இங்கேயும் திருநெல்வேலியிலும் இருக்கான். ஸோ அதை பத்தி எல்லாம் ஒரு டீட்டெயிலா சொல்லியிருந்தாரு. அந்த அர்ச்சகர் ஃபேமிலி உட்பட ஒவ்வொன்றும் மைன்யூட்டா சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பை வச்சுட்டு நீங்க படிக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இது ஒரு ஃபீல் குட்டான புக்கு தான். ஆனா வந்து இது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட நீங்க படிக்காம ஒரு சட்டிலா ஒரு பிளாங்கான ஒரு மைண்ட் செட்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த புத்தகம் வந்து திருநெல்வேலியும் அதை சுத்தி உள்ள மனிதர்களை பத்தி தான் சொல்லுது. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நம்ம எதிர்பார்த்தோம்னா அந்த கதையில அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவர் பார்த்த சக மனிதர்களும் அவரு வந்து ஒரு சர்க்கிள்குள்ள வாழ்ந்திருப்பாங்கல்ல, அந்த மனிதர்களை பத்தி மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு. அதனால நீங்க வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஒரு நார்மலா நீங்க இந்த புக் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கங்களை உடையது. இப்ப வந்து இது இருநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த புத்தகத்தோட விலை. நீங்க அவசியம் படிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத என் கூட பகிர்ந்துக்கங்க. யாராவது படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வேற ஒரு புத்தகத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கலையரசி சீனிவாசன்.